கடவு.
அங்கேருந்து சொல்லணும்ப்பா சாமி. என்ன வேணா சொல்லிக்கோ, கூலி வரான் தள்ளிக்கோ, இதுக்கு கேட்டு நிற்க கிட்டாதே. எங்க தலை எங்க தலை டிஆரு. இப்போ சொல்லுவான் பாருங்க, வணக்கம் ஸ்டார்ட் பண்ணுவான். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி அவர் சொன்னாதான் அவர் சந்தோஷமா. மஞ்சுளாம்மா இங்கே பாருங்க, அண்ணானு கூட மாட்டேங்கிறான்.
ஆ.
கால் காலடி காலடி கா கொஞ்சம் கால்.
வணக்கம் அப்பா அம்மா அழகு.
ம் சரி, கொஞ்சம். ஆ சரியா போச்சு. ஆ ஓகே ஓகே ஓகே. ம் இப்போ சொல்லு. ஆ போ. ஆ
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அப்பா அம்மா அழகு.
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
நிக்கி காபி நாய்க்கு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு மாங்காய் தேங்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி கொய்யாப்பழம்
டெய்லி உனக்கு பாயசம் யாரு
பொட்டேட்டோ பொடி முட்டை வாழைப்பழம்
என்ன கேட்குறேன் பாருங்க.
ஏ டெய்லி பாயசம் யாரு காசு?
கொத்தமல்லி, கருவேப்பிலை
வாழைப்பழம் ஆப்பிள் கொய்யாப்பழம் அன்னாசி பழம் முட்டை தோசை முட்டை தக்காளி பூ
டெய்லி உனக்கு யாரு பண்றாங்க?
நூறு சாப்பிட்டா நான்.
பொட்டேட்டோ பொடி முட்டை முட்டை வெண்டைக்காய் தக்காளி பூ தக்காளி பொட்டேட்டோ பொடி முட்டை முட்டை தோசை பொட்டேட்டோ பொட்டேட்டோ சோடக்காய் சோடக்காய் ஆப்பிள் முக்கக்காய் கொய்யாப்பழம் செக்கப்புக்காய் பொட்டேட்டோ போட்டு செப்பு செப்புக்காய் செக்கப்புக்காய் அன்னாச்சி பழம் சேத்தாப்பழம் கத்திக்காய் மூக்கக்காய் கத்திக்காய் முக்கக்காய் பொட்டேட்டோ பூரி முட்டை தோசை அந்தாச்சி பழம் அந்தாச்சி பழம் கொய்யாப்பழம்
அப்புறம் இருமல் வந்துச்சுடா. அதாவது சில பேர் இருமி இருமியே போயிடுவாங்கன்னு இல்லையா, அந்த மாதிரி.
கொய்யாப்பழம் கொய்யாப்பழம்
ம் சொல்லு.
தேங்காய் மாங்காய் புள்ளி சாப்பாட்டு
இந்த இங்கே பாரு, இங்கே பாரு, நான் சொல்ல மாட்டேன் சொல்லு. தக்காளிக்குள்ள இங்கிலீஷில் என்னது? சரி இரு, நான் சொல்கிறதுக்கு பதில் சொல்லு.
வாழைப்பழம்
உருளைக்கிழங்கு இங்கிலீஷில் என்னது? உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு சிப்ஸ் சொல்லிட்டா? போ டா
போட்டுரு
பொட்டாட்டோ.
பொட்டட்டோ
தக்காளிக்கு டொமேட்டோ. அது தொடி டொமேட்டோ, டோ மே ஆ டொமேட்டோ.
டோ மெட்ரோ மெட்ரோ.
சரி ஓகே. இந்த மஞ்சுளாம்மா வந்தாங்கல்ல, அவங்கள ரஜினி மாதிரி பண்ணி காமிச்சேன், கமல் மாதிரி பண்ணி காமிச்சேன்ல.
ம்
காதலின் தீபம் ஒன்று ஏற்றி, இந்த மாதிரி கழுத்து ஆட்டினா கழுத்து தனியாக வந்துடும். தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே துணி எடுத்துட்டு மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
துணி
அப்புறம் வேற யாரு வேற யாரு?
டயனாடா
நம்பியார். என்னடா அடுத்து வே வேற யாரு?
நாடா செவத்தி
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வே.
அம்மடி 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 அங்க அம்மடி
நாய் கத்துது பாரு.
நாட்ரி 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 நாச்சன்
நாய் நாய் கேளு, அவங்களை கேளு. நாயை நிறைய கேளுங்க. நிறைய வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எது நீச்சல். நேத்தே மஞ்சுளாம்மா கூட யாரா நேற்று வந்தாங்களா?
நம்ம தன்னகை
அண்ணா டிஆர் டிஆர் என்னம்மா தங்கச்சி நல்லா இருக்கியாம்மா?
நம்ம தன்னகை நாளைக்கு
நேற்று இப்போல்லாம் மேடை நிற்க வச்சு நான் டான்ஸ் ஆடினா அந்த கமெண்ட் ஆஃப் பண்ணலான் இருக்கேன். நிறைய பேர் கேட்குறாங்க, உங்களுக்கு டான்ஸ் ஆட வரல, ஒரு நாலு ஸ்டெப்பு அஞ்சு ஸ்டெப்பு தெரிஞ்சு வச்சுருங்க, அதே ஸ்டெப்பு தான் போடுறீங்க, வேறு ஸ்டெப்பு போடுறேன். டிஆருக்கு வேறு என்ன ஸ்டெப்புங்க இருக்குது? டன் டன்னக்கா டன்னக்கா இது ஒன்று இது ஒன்று இது ஒன்று, அப்புறம் இப்படி ஆடுவார். டிஆர் வேறு என்ன ஸ்டெப்பு டிஸ்கோ டான்ஸ் ஆடுவார்? நான் கேட்குறேன், நாலு ஸ்டெப்பு டிஆருக்கு தெரிஞ்சு வச்சுன்னா அதே ஆடுறேன். டிஆர் டிஃப்ரெண்ட்டாக ஆடிருந்தால் எனக்கு வீடியோ அனுப்புங்க, சத்தியமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எதனா வேறு எதனா ஸ்டெப்பு இருக்கா டிஆருக்கு? அந்த டிஆர் பேசுறது இப்படி வைக்கிறது, டன் டன்னக்கா டன்னக்கா டன் டன்னக்கா டன்னக்கா, இது ஒரு ஸ்டெப்பு, டன் டன்னக்கா டன்னக்கா இது ஒன்று.
கிவி போர்டு
இப்போ லேட்டஸ்ட்டாக கூலியில் அது போடுறாரு. இதை தவிர டிஆருக்கு வேறு என்ன ஸ்டெப்பு தெரியும் சொல்லுங்கள். அதே தான் நான் போட்டாகணும். இப்போ நான் திடீர்னு வேறு பிரேக் டான்ஸ் ஆடி டிஸ்கோ டான்ஸ் ஆடினா நல்லாவா இருக்கும்?
பட்டா.
ஆ சரிங்க,
பாய்.
எல்லாம் தான் சொல்கிறாங்க, இதே ஸ்டெப்பு தான் போடுறீங்க, வேறு எந்த ஸ்டெப்புங்க சத்தியமாக நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு ஆட தெரியாது, ஐம்பத்தாறு வயசு ஆகிடுச்சு. அப்படியே விட்டுருமா? ஆ சரி, ஐம்பத்தி ஆறு வயசு ஆகுது எனக்கு. இந்த வயசில் நான் டான்ஸ் ஆடுறேன். எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்கலாம் டான்ஸ் ஆட தெரில, இந்த ஸ்டெப்பு ஸ்டெப்பு ஒரே மாதிரி டான்ஸ் ஓரளவுக்கு நான் ஆடுறேன், அந்த வச்சு மேனேஜ் பண்ணுறேன். ஒரே ஒரு தடவை நான் டான்ஸ் ஆடுறப்போ ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் வந்து பாருங்கள். நான் ஆடி முடிச்சப்பறம் கிளாஸ் மட்டும் பாருங்கள். நான் நல்லா ஆடாத இல்லையா அவ்வளோ கிளாப் பண்ணுறாங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது. ஐம்பத்தாறு வயசு ஆயிடுச்சு, இன்னும் நாலு வருஷத்தில் அறுபது ஆகிடும். இந்த கிழவனுக்கு அந்த ஸ்டெப்பு தான் தெரியும், வேறு எந்த ஸ்டெப்பும் தெரியாது. நான் இனிமேல்ட்டு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் எதனா பண்ணாங்கன்னா அந்த வந்து நான் கமெண்ட் ஆஃப் பண்ணிடுறேன். ஓகேங்களா? தொல்லையே கிடையாது.
டிவி போர்டு.
இருந்தாலும் ஒரு ஐடி கம்பெனியில் போனேன், ஒரு ஒரு இந்த சேத்பட்டில் என்ன ஒரு கிளாப்ஸ் தெரியுமாங்க, வேறு லெவலில் கற்று கற்றுன்னு கத்துறாங்க, விசில் அடிக்கிறாங்க. டிஆருக்கு மவுஸ் இருக்குது. அந்த ஸ்டெப்பு தான் பண்ணேன். அவ்வளோ ஒரு என்கரேஜ் பண்ணாங்க. ஆனால் கமெண்ட்டில் தான் நம்மளுக்கு நாங்கள் அது ஸ்டெப்பு ஆட தெரில வர தெரில, அந்த மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இனிமேல் நான் எந்தெந்த வீடியோவில் வரணும் டான்ஸ் ஸ்டெப்பு எல்லா வீடியோ கமெண்ட் ஆஃப் பண்ணிடுறேன்.
நெல்லக
ம்
டி டிவி போர்டு.
ஹாய் சவுண்டு.
ட்ரை ட்ரை வண்டி.
ஆ சரி ஓகே. வண்டியில் மாமு.
டியா டிவி போர்டு.
ஆ ஆ நான் டிவிலே வந்துட்டேன். டிவியில் அந்த ஸ்டெப்பு நீங்கள் பார்த்துருக்கீங்க. மருமகள் தான் வந்தேன்.
மடமகள்.
ஆ ஏதோ ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி டிவியில் வந்துட்டேன்.
அபிட. ஆதி அபிட.
விஜய் சார் கூட நடிச்சிட்டேன். அந்த படத்தில் நான் டான்ஸும் ஆடியிருக்கேன், ஃபைட் பண்ணுற மாதிரி சீன்.
ஆ விதகண் விதகண் ரஜினி ரஜினி கமல் கமல் பாபு.
ஓகே டிஆர்.
டியா.
ஆ இப்போ நான் ஆடுறேன் இல்லையா, அந்த ஸ்டெப்பு நீங்கள் ஸ்டேஜ் மேலே கமெண்ட் பண்ணுறவங்க ஆடி பாருங்கள். அந்த ஃபியர்னஸ் இருக்கும். மக்களை பார்த்தோன்னா கால் கிடுகிடுன்னு ஆரம்பிச்சிடும். ஆனால் ஈஸியாக கமெண்ட் பண்ணிடுறாங்க, அதே ஸ்டெப் ஆடுறீங்கன்ட்டு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் சொல்லிக் கொடுங்க நேராக ஸ்டேஜில் வந்து நான் பண்ணுறேன். ஓகேங்களா? வேறு எந்த ஸ்டெப்புங்க? நிறைய பாட்டு பார்த்துங்க. நான் நடப்பார், இந்த ஸ்டெப்பு வைப்பார், இந்த ஸ்டெப்பு வைப்பார், என்ன ஆசை இந்த ஸ்டெப்பு வைப்பார். அப்புறம் அதான் ஒரு ஆறு ஏழு ஸ்டெப்பு அவர் ஃபேவரட் ஸ்டெப்பு, அதே மாற்றி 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 போட்டு ஏதோ வயிற்று பழப்பும் நான் அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன். அது நல்லா இல்லைன்றாங்க. ஓகே, பிரச்சனை இல்லை. சொல்கிறவங்க சொல்லுவாங்க, விமர்சனங்கள் தாங்குவோம் தான் கலைஞன்னுவாங்க. ஓகே, கமெண்ட் ஆஃப் பண்ணிடுறேன். ஓகேங்களா?
ஆ பாய்.
பாய். குளிக்க போகிறேன், குளிக்க போகிறேன், குளிக்க போகிறேன். சூரிய நாளைக்கு சேவ் பண்ணுங்க சூரிய. நாலு.
வடிவேலு ஐயா ஐயா
ஓ ஓ ஆஹா.
ஐயா ஐயா ஆஹா.
எப்போ பர்த்டே உனக்கு?
ஜூலை முப்பத்தொன்று.
கூப்பிட்டு எல்லாரையும்.
வாங்க.
ரைட், ஓகே, எல்லாம் வந்துடுங்க. நாளைக்கு ஷேவ் பண்ணிட்டு சூரிய ரூமை க்ளீன் பண்ணோம், க்ளீன் பண்ணோம், க்ளீன் பண்ணோம், க்ளீன் பண்ணோம், க்ளீன் பண்ணோம், க்ளீன் பண்ணோம்.
ஆ அந்த கும்மா
இன்னைக்கு பண்ணிடுறேன். இன்னைக்கு பண்ணிடவா? சரி, ஓகே, பாய் சொல்லு.
சின்ன பச்சா
ஆ சீனு மச்சான் அவர் இப்போது வருவார் வருவார் பர்த்டேக்கு வருவார். பாய் சொல்லு.
சின்ன பச்சா வாங்க.
காயத்ரி அக்கா சொல்லியா?
கயாச்சிக்கா வாங்க.
ம்
சீப்பால் வாங்க.
ஓ சரி, ஓகே. செந்தில்குமார்?
செஞ்சலுக்கும்மா வாங்க.
ம் சரி, ஓகே. மஞ்சுளாம்மா?
மஞ்சள்லாம் வா வாங்க.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.